சார், இப்ப கோவிலோட கோவில தான் வந்து தீபம் ஏத்த சொன்னாங்க ஹைகோர்ட். கோவில் வந்து ரிட் அப்பீல் ஃபைல் பண்ணாங்க, கரெக்டா இன்னைக்கு ஃபைல் பண்ணாங்க. பட் ஆனா அந்த கேஸ் நம்பரே ஆகல. இன்னைக்கு ரிட்டனும் ஆயிடுச்சு செக்ஷன்ல நம்பர் கூட அவங்க வந்து ப்ராப்பரா மெயின் நம்பர் வாங்கல. இந்த சூழ்நிலையில தான் கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணலன்னு நம்ம வந்து கண்டெம்ட் ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதனால அந்த கண்டெம்ட்டை ஃபைல் பண்ணோம். கண்டெம்ட் ஃபைல் பண்ணும்போது உங்களை விசியில் அப்பியர் ஆக சொன்னாங்க அஞ்சு மணிக்கு.
நான் எங்க எல்லாம் கும்பல் கூட்டிட்டு நான் எங்க இது ஆகுறது?
இல்ல சார், உங்களையும் எங்களையும் இஓவையும் அப்பியர் ஆக சொன்னாங்க.
லாண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்ல இருக்கிறோம்.
நீங்க அப்பியர் ஆகல. அதனாலதான் கோர்ட் ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. ஆறு மணிக்கு வெயிட் பண்ணும்போது ஏஏஜி ரவீந்திரன் சார் விசியில் அப்பியர் ஆகி என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு வந்து ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்கு, தீபம் ஏத்துற வரைக்கும் டைம் இருக்கு, இது ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ், அதனால கண்டெம்டே லை ஆகாதுன்னு சொன்னாங்க. அதனால என்ன சொன்னாங்க, சரி ஆறு மணி வரைக்கும் தானே வெயிட் பண்ணுவோம், ஆறு அஞ்சுக்கு தான் அந்த தீபம் ஏத்துற டைம், ஆறு அஞ்சுக்கு நம்ம எடுப்போம், அப்ப நீங்க வந்து கண்டெம்ட் தானேன்னு சொல்லிட்டு திருப்பி கண்டெம்ட் லிஸ்ட்ல எடுத்தாங்க. அப்பயும் நீங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாததுனாலதான் நீதிமன்றத்தோட ஆற்ற ஆர்டர், நீதிமன்றத்தோட உத்தரவை வலு வேணும்னே வந்து தெரிஞ்சே நீங்க வந்து வயலேட் பண்ணதுனாலதான் இந்த ஆர்டர் வந்து சிஎஸ்எஃப் பாதுகாப்போட வந்து வந்திருக்கிறாங்க. பட் இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்கு நோக்கம் இல்ல, உங்களுனா நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்ல, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நோக்கம் பொலிட்டிக்கலா நீங்க வந்து இந்துக்களுடைய தீபத்தை ஏத்த விட கூடாதுங்கிறத உங்களுடைய நோக்கம். அதை வந்து நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பூச்சி காமிக்கிறீங்க, அப்பீல் போட்டாச்சுன்னு சொல்றீங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோரோட மீனிங் என்ன? நீங்களும் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
தெரியும்ல, அப்புறம் தான் சொல்றோம் கிடையாதுன்னு சொல்றோம்.
நீங்க இவர் சொன்னார்ல, மூணு பேரு மூணு பேர் போறல உங்களுக்கு என்ன
Permission is not there, permission
பேர் போடு சார்.
பிரச்சனை?
is not there, permission
கோர்ட்டோட ஆர்டர் இது.
சார், அப்ப ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணல சார்.
நீங்க பார்த்து அப்பீல் போயிருக்கிறாங்க.
ஒரே ஒரு அப்ப ஹைகோர்ட்
அப்பீல்
சார், ஒண்ணும் இல்ல சார். இங்க பாருங்க சார்.
ஆர்டர் ஒபே பண்ணல, அதான மீனிங்
சார், நீ சார் நீங்க நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் சார்.
அப்பீல் போயிருக்கு, அப்பீல் போயிருக்கு, அப்பீல் போயிருக்கு, அப்பீல்
நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் sir.
சார். அப்பீல் எங்க சார் இருக்கு? Where is the number
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல சார்.
appeal போயிருக்கு, appeal
sir? Where is the number?
எதுக்குலாம்
போயிருக்கு, விசாரணை இருக்கு.
We have a document.
Tomorrow it is being heard.
Where is the number sir?
sir? இங்க பாருங்க sir.
அப்படி கிடையாது.
Mere filing of appeal is not an automatic stay.
நீங்க சொல்ற மாதிரி
You know that.
ஒரு நிமிஷம்
Mere filing of an appeal is not mere filing of an appeal is not automatic stay. உங்களுக்கு தெரியும், செட்டில் ப்ரொபோஷன் ஆஃப் லா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம சொல்றது கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டுருக்காங்க, பெட்டாலியன் வந்திருக்காங்க. நீங்க அவங்களே உள்ள விட மாட்டேன்னு சொல்றது என்ன சார் அர்த்தம்? This is nothing but constitution machinery break down sir. இது constitution machinery break down sir.
Tamil Nadu police
On on field நேத்து வந்து ஆன் ஃபீல்ட் ஒரு நிமிஷம், let me let me be clear.
நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் sir.
On field இன்னைக்கு நடந்த இஷ்யூஸ் நாங்க லைவா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க. சரி சார், சரி சார், சரி சார், சரி சார்.
ரைட்டிங் எப்படி போயிட்டு இருக்குது, எந்த மாதிரி ஸ்டேட்ல இருக்குதுன்னு தெரியும். சோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படிதான்
இதுல
இதை எப்படி யாரை உருவாக்குனீங்க?
ஹேண்டில் பண்ண முடியும். அப்பீல்ல என்ன ஆகுதோ அதுக்கப்புறம்
ஒண்ணும் இல்ல சார், ஒண்ணும் இல்ல சார்.
அங்கங்க ஏறிட்டு அங்கங்க இது பண்ணிட்டு இருக்கிறது சட்டம் ஒழுங்கு போறது.
இப்ப இங்க வந்து இந்த போலீஸ் எல்லாம் தவிர்த்தா நாங்க ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர் கூட இருக்க மாட்டோம்.
நீங்க இப்பதான் பாக்குறீங்க, இப்பதான் பாக்குறீங்க.
கோர்ட் ஆர்டர்ல சரி சார், சரி சார்.
கோர்ட் ஆர்டர் தானே.
இப்ப கோர்ட் ஆர்டர் தான்
கிட்டத்தட்ட
நாங்க ரெண்டு மணி நேரமா அங்க
வந்திருக்கோம்
த்ரீ ஃபோர்
ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
sir. We are
ஹவர்ஸா ஃபோர் ஹவர்ஸா நீங்க வீடியோ கான்பரன்ஸ்ல
ரெண்டு மணி
all right sir, I
வரல,
நேரமா அங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
understood sir.
விசில வரல நீங்க சொல்றீங்க. த்ரீ ஃபோர் ஹவர்ஸா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
நான் அது ஒரு பிளேமா சொல்லல சார். உங்க
இல்ல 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 லோக்கல் எல்என்டோ ப்ராப்ளம் நாங்க தான் ஹேண்டில் பண்றோம், அது தெரியுமா?
நீங்க நீங்க கத்துறனால எதுவும் மாறிட போறது இல்ல சார்.
நாங்க தான் ஹேண்டில் பண்றோம். இல்ல இல்ல நாங்க
அது நீங்க கத்துனா மட்டும்
ரொம்ப
கத்துறதுனால இல்ல, ஜஸ்ட்
மாறிடுதா?
பொலைட்டா நான் ரொம்ப ரொம்ப பொலைட்டா, நான் ரொம்ப பொலைட்டா, நான் ரொம்ப பொலைட்டா.
Just because central armed force வந்துச்சுன்றதுனால லோக்கல் L and O இஷ்யூவை they are not going to handle.
ஆமா. No no it is not that, it is not that sir, it is not that.
We are going to handle local L and O issue.
Sir sir ஒரே ஒரு நிமிஷம். As per the High Court order, you may
We we
இல்லாத எல்லண்டோ உருவாக்குனதே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்.
be obey or not. Sir, எங்களுடைய
சொல்லியிருக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான்.
we didn't create the issue.
சொல்லியிருக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான்.
ரொம்ப கிளியரா சொல்றேன், we didn't create the issue.
இங்க பாருங்க சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க sir.
We didn't create the issue.
Sir, we are not creating any issue, sir.
Sir, as of this moment, ஒரு நிமிஷம் இங்க இருங்க sir.
Please let me know our
இல்ல,
As of
status, sir.
இந்த வாட்டி வந்து இது நான் நான்
sir
சரி
சொல்றது,
Please
sir, ஒரு
நீங்க சொல்றது இல்ல.
only obey the High Court order, sir.
Sir, சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நான் சொல்றது நீங்க சொல்றது இல்ல. என்டையர் மீடியா கவர் பண்ணிருக்கு. நீங்க எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் எடுத்துக்கோங்க.
சார் ஒரு சார், sir ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
Just because just because one petition
சார், இப்ப இந்த எலண்டோ ஒரு பிரச்சனை உருவாக்குனது யார் காரணம் நினைக்கிறீங்க?
இல்ல, எப்- எப்படி இப்போ யார் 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 வந்து
யாரு? ஏ எப்படி அது எப்படி அது எப்படி சத்தம் இல்லாம
இல்ல
ஏத்தணும்? இல்ல இல்ல இல்ல
இருப்பீங்க?
சார், நான் என்ன கேக்குறேன்
யார் வந்து ஏ- இருங்க இருங்க இருங்க.
அது எப்படி சத்தம் போடாம இருப்பீங்க?
we are not here to argue against each other.
யார் வந்து ஏத்தணும்னு சொல்றேன். இல்ல இல்ல இல்ல
நீங்க
ஆ,
யார் வந்து ஏத்தணும்?
சரியா நான் சரியான்னு பார்க்கல. நீங்க சரியா நான் சரி, ஒரு நிமிஷம்
இப்ப ஒண்ணும் இல்ல சார். இப்ப
மூணு பேர்,
இல்ல இல்ல இல்ல
பெட்டிஷனர் இவர் சார், ராம ரவிக்குமார் இருக்காரு சார்.
மூணே பேர்.
இல்ல, first instruction instruction was given to H R and C.
இப்ப Sir இப்ப
Let me be clear. H R
இருங்க இருங்க, அவரே சொல்லிட்டு அவரே
ஆ ஆ
H R and சிக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாங்க.
இல்ல இங்கே இப்ப உட்கார்ந்து
ஆனா இங்க எப்படி ரைட்டிங் எப்படி வந்தா எப்படி வந்தாங்க நான் சொல்றேன்.
சார் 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 ஒரே ஒரு நிமிஷம் Sir, ப்ளீஸ்.
Let me be clear. அங்க இருந்து பிரீச் பண்ணாங்க.
சரி
இருங்க, அங்க இருந்து பிரீச் பண்ணாங்க. ஓடியே வந்தாங்க. இவ்வளவு தூரம் ஓடியே வந்தாங்க.
சரி சரி,
நான் சொல்றேன், ஹை கோர்ட்ல ஆர்டர் போட்டிருக்காங்க, காமா இருங்க அப்படின்றோம்.
புரியுது புரியுது புரியுது
காமா எல்லாம் இருக்கவே இல்ல. ஒவ்வொரு பேரிகேடையும் தூக்கி விட்டு பிரச்சனை பண்ணி ரைட்டிங் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன், அன்னைக்கு பார்த்த சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்ல.
புரியுது புரியுது.
சோ இந்த கயாஸ்ல we we need to uphold L and O.
சரி, very good very good very good very good very good.
அதுதான் எங்களுடைய top priority. Our priority is that.
As of this moment, have you uphold it or not? As of this moment, have you have you brought this under control or not?
இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். இது இதுக்கப்புறம் கண்ட்ரோல்ல இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியாது.
Please let me know. நீங்க சுச்சுவேஷன் உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையா?
whether whether you are having a
உங்க கண்ட்ரோல கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருங்க இருங்க இருங்க, just just
ஆஸ் ஆன் உங்க சிஓபி இப்பதான் போனார். அப்ப லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நடக்கிறது இப்படிதான் கேஷுவல் இருந்து பிரஸ் வச்சு நம்ம பேசுவோமா? Have you brought this under your control or not?
ஓய் just ஒரு நிமிஷம் நிமிஷம் நிமிஷம்.
Are you going to obey this order or not? இப்ப லா அண்ட் ஆர்டர் இருக்கா? எங்க பிரச்சனை பண்றாங்களா?
Let me let me be clear. Let me be clear.
எங்க பிரச்சனை பண்றாங்களா
sir, நீங்க எல்லா பக்கமும் காமிங்க சார், கேமராவை
What whatever happened is
நல்லா
எல்லா பக்கம்
happened in
video பாருங்க, எங்கிட்டாவது
காமிங்க.
your side.
Sir?
Problem இருக்காண்டு.
ஒண்ணும் இல்ல, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
We want to uphold the L and O. அப்பீல்ல என்ன ஆகுதோ அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
அது கிடையாது சார், அது
சார், அப்பீலே இல்ல
That is not your way.
சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல சார்.
Sir.
That is not your way.
அது சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல சார்.
பிசி சார், அப்பீலே இல்ல சார்.
அது ஒரு நிமிஷம் சார். அது சொல்றதுக்கு சார், அது சொல்றதுக்கு உங்க- சார் தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்பீலே இல்ல
கிரேட் ரெஸ்பெக்ட் you. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட் இல்ல sir. As on this moment our order stays. Justice G R Swaminathan has passed an order. It is on duty now. இப்போ it is still in force. நீங்க எனக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் காமிங்க, நான் இப்ப எல்லாரும் நானே கூட்டு போயிடுறேன் சார். நானே கூட்டு போயிடுறேன் சார்.
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லும் போதே, let me be clear, let me be clear, நீங்க சொல்லும் போதே எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
சார், நான் ஒண்ணும் இல்ல, உங்க ஒரு சார் இனிகோ சார் சொல்லுங்க.
இல்ல இல்ல.
தயவு செஞ்சு இங்க ஃபுல்லா பிரஸ், இங்க ஃபுல்லா சார், ஃபுல்லா பிரஸ், அங்க ஃபுல்லா CSF sir.
சார், யாருமே எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப this is my humble request, petitioner with two.
ஒரே ஒரு நிமிஷம் Sir, ஒரு நிமிஷம் சார், இருங்க.